வீட்ஸ்டோன் சமண சுற்றில் சமன்செய் நிலைக்கான நிபந்தனையை பெறுக. மின்சுற்று படம் வரையும் போது உங்களுக்கு அதுக்கு ஒரு மதிப்பெண் கிடைக்கும். அது மாதிரி இந்த மின்சுற்றுக்கான விளக்கத்தையும் கூட எழுதிடணும். அதில் வந்து படத்தில் உள்ளபடி எழுதினா போதும். ஏ முனையானது மின்கலத்தின் நேர்முனை இணைக்கப்பட்டிருக்கு. இது படத்தில் காட்டப்பட்டபடி எழுதுகிறோம். அதே மாதிரி சி முனையில் வந்து என்னென்னா மின்கலத்தின் எதிர்முனையில் இணைக்கப்பட்டிருக்கு. பிக்கு டி கடையில் கால்வனோமீட்டர் இணைக்கப்பட்டிருக்கு. ஏபி, அதே மாதிரி பிசி, அப்புறம் சிடி, டிஏ பகுதியில் வந்து முறையே பி, கியூ, எஸ், ஆர் மின்தடை இணைக்கப்பட்டிருக்கு. மின்னோட்டம் வந்து ஐ மொத்த மின்னோட்டமானது I1 I2 பிரியுது. அடுத்து பியிலேருந்து கால்வனோமீட்டர் வழியாக ஐஜிங்கிற மின்னோட்டம், கால்வனோமீட்டர் மின்னோட்டம். அது மாதிரி பிசி வழியாக ஐ3யும், அதே மாதிரி டிஎஸ் வழியாக ஐ4உம் உருவாகுது. மறுபடியும் எல்லாம் சேர்ந்து மறுபடியும் மொத்த மின்னோட்டம் ஐ காட்டியிருக்காங்க படத்தில். இப்போ முதல்ல கிர்காஃப் விதி முதல்ல பி முனைக்கு பயன்படுத்துகிறோம், பி சந்திக்கு. அடுத்து டி சந்திக்கு பயன்படுத்துகிறோம். பி சந்தியில் வந்து என்னென்னா சந்தியை நோக்கி பியை நோக்கி வரக்கூடிய மின்னோட்டம் வந்து ப்ளஸ்ஸு, வெளில போகிறது மைனஸ். சந்தி நோக்கி வர்றது என்னது? I1 அதான் ப்ளஸில் இருக்குது. ஐஜியும் I3 வெளில போகுது, அதனால் ரெண்டு மைனஸில் இருக்குது. அந்த எந்த ஒரு சந்தியையும் சந்திக்கின்ற மின்னோட்டத்தின் குறிகள் கொடுத்த சொல்லிக்கிறதால 0 கொடுத்துரும். சமன்பாடு ஒன்று இதுக்கு 6 மார்க் கிடைக்கும். அடுத்து கிர்காஃப் மின்னோட்ட விதி வந்து பி டிக்கு பயன்படுத்தும் போது உங்களுக்கு என்னென்னா உங்களுக்கு சந்தி நோக்கி வருகிற மின்னோட்டங்கள் வந்து என்னென்னா ஐஜியும் இந்த ஐ4, அது I2, இது I2, இது ஐஜி, இது ஐ4 தான் வெளில போகுது. இது வந்து I2, இது ஐஜி, இது ஐ4 வெளில போகுது. அப்போது I2 IG என்னது ப்ளஸ், ஐஜி வெளில போகிறதால மைனஸ், அது ஐ4 வெளில போகிறதால மைனஸ், ஐஜி வந்து உள்ளே வருது, I2 உள்ளே வருது. இது குறிகள் கொடுத்தது என்னது? 0. இது ஒரு 6 மார்க்கு. அடுத்தது ஏபிடிஏ சுற்றில் பார்க்குறோம். இது வந்து இரண்டாம் விதியை பயன்படுத்துகிறோம், மின்னழுத்த வேறுபாட்டு விதி. இது ஒரு மூடிய சுற்று ஏபிடிஏ, ஏ ஆரம்பித்து டி ஏழு முடியணும். அப்போ இந்த மின்னோட்டம் மற்றும் மின்தடை I1P plus இதே திசையில் போகிறதால நமக்கு அதை ப்ளஸ் போடுறோம். அடுத்து ஐஜிஜி, இது வந்து எதிர் திசையில் வருது. மின்னோட்டம் இந்த திசையில் போகும்போது, நம்ம எடுக்கிற திசை இந்த திசையில் போகும்போது மின்னோட்டம் வந்து இந்த திசையில் வரதால உங்களுக்கு minus I2R equal to 0. ஏன்னா இங்கே எந்த ஒரு மின்கலமும் மின்கல தொகுப்பும் இல்லை. அடுத்தது வந்து முழு சுற்று கொடுக்குறோம், ஏபி சிடிஏ எடுக்கிறோம். இதில் வந்து என்னென்னா I1P, அதே மாதிரி இந்த இடத்துல வந்து என்ன மின் I3Q இருக்குது மின்னோட்டம், இங்கே வந்து மின்தடை வந்து கியூ இருக்குது I3Q. அடுத்தது எதிர் திசையில் வரதால மைனஸ் I4S, அடுத்து மைனஸ் I2R. இங்கே ஒரு மின்கல தொகுப்பு அல்லது மின்கலம் உள்ளதால் 0.
ஏன்னா மின்னியக்கி சமமாக இருக்கணும், மொத்த மின்னியக்கி சமம், மின்னியக்கி இல்லை, மின்னியக்கி மூலம் இல்லை. இதில் வந்து என்னென்னா சப்போஸ் ஐஜி ஈக்குவல் 0ன்னா சமம் ஒன்று இல்லை எழுதிட்டோம்னா, இப்போ ஐஜி 0னா பியும் டியும் சம மின்னழுத்தத்தில் இருந்ததுன்னா இப்போ மின்னழுத்த வேறுபாடு சுழியாக இருக்கும். மின்னழுத்த வேறுபாடு இருக்கா உங்களுக்கு இருந்தால் தான் அது மின்னோட்டம் பாயும். அப்போது மின்னோட்டம் 0 இருக்கும். அப்போ இதில் சமன்பாடில் ஒன்றில் பிரதிக்கிட்டீங்கன்னா இந்த டேர்ம் 0 அதனால் I1 minus I3 equal 0னா I1 equal I3 வரும். அடுத்து இதில் ஐஜி 0னா I2 minus I4 equal 0னா I2 equal to I4 வரும். இங்கே எப்படி நான் வச்சுக்கலாம், ஒற்றைப்படை எண்களுள்ள மின்னோட்டங்கள் சமமாக இருக்கும், இரட்டைப்படை மின்னோட்டம் சமமாக இருக்கும்னு வச்சுக்கலாம் ஈஸியாக. அப்போ அதில் 3க்கு 6 மார்க் கொடுத்துருவாங்க. படத்துக்கு ஒரு மார்க்கு, அப்புறம் மின்னோட்ட சந்தியில் பியில் டியில் எழுதிட்டு அதுக்கப்புறம் I1 equal I3 I2 equal I4 even number odd number ஒற்றைப்படை எண் இரட்டைப்படை எண் சமமாக இருக்கும்னு எழுதிட்டீங்கன்னா அதுக்கே உங்களுக்கு 2 மார்க் சேர்ந்து வாங்கிக்கலாம். அடுத்து I1 P equal to I2 R, இது ரெண்டு சமமாக இருக்கும்னு எழுதிடலாம். I1 P equal I2 ஆர்னு. அது சமன்பாடு 7. எங்கே எப்படி வருது அது அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஐஜி 0னா டோட்டலாக 0 ஆயிரும். அப்போ I1 P minus I2 R equal 0னா I1 P equal I2 ஆர்னு வந்துடும். சமன்பாடு 7. இப்போ இந்த சமன்பாடு வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து 4ல் வந்து ஐஜி கிடையாது. இதில் என்ன பண்ண போகிறோம், 5 6 இதில் பெருக்கிட்டா ஒன்று உங்களுக்கு என்னது I3 பதிலாக I1 போட போகிறோம், I4 பதிலாக I2 போட போகிறோம். அப்போ I1 P plus I1 கியூன்னு வரும், மைனஸ் I2S இங்கே அதே தான் மைனஸ் I2 R. ஏன்னா வந்து I4ஐயும் I3 நம்ம மாற்ற போகிறோம். அப்போ என்ன I1 எடுத்தால் பி ப்ளஸ் கியூ ஆகும், I1 into P plus Q minus I2 into S plus R வரும். இது அந்த பக்கம் கொண்டு போகும்போது I2 into R plus S, I1 of P plus Q. சரி, இப்போ ரெண்டு பக்கம் ஒன்று உங்களுக்கு இந்த சமன்பாடு என்னது ஒரு 8ன்னு வச்சுக்கலாம். இந்த சமன்பாடை வந்து என்னது 7ஆல் வகுக்க போகிறோம். இப்போ 7ஆல் வகுக்கும் போது இதுதான் 7 சமன்பாடு 7 I1 P இங்கே வந்து வலது பக்கம் வந்து I2 R. அந்த I2 I2 அடிபட்டு வரும், I1 I1 அடிபட்டு வரும். இப்போ P plus Q by P equal to R plus S by R வரும். சரியா? அப்போ இதை 1 ப்ளஸ் கியூ பை பி எழுதலாம், இதை 1 ப்ளஸ் எஸ் பை ஆர் எழுதலாம். அப்போ இந்த 1 1 அடிபட்டு வரும் ரெண்டு பக்கம், இந்த 1 இந்த 1 அடிபட்டு வரும். அப்போ Q by P equal S by R வரும். அல்லது தலையில் ரெண்டு பக்கம் எடுத்தோன்னா Q by P equal to S by ஆர்னு வருது. தலையில் மதிப்பு எடுத்தோன்னா P by Q equal R by S. இதான் சமச்சீர் நிலைக்கான நிபந்தனை. இதுக்கு ஒரு மதிப்பெண். இது ஈஸியாக எழுதிடலாம். எப்படின்னா இது வருது PQRS இந்த இடத்துல இருக்கும், PQRS அந்த இடத்துல வச்சுக்கலாம். அப்புறம் P by Q equal R by S நான் வச்சுட்டு எழுதிடலாம் ஈஸியாக. அடுத்து மீட்டர் சமன சுற்று பயன்படுத்தி உங்களுக்கு தெரியா மின்தடை கண்டுபிடிக்கிறது. இப்போ 1 மீட்டர் நீளமுள்ள ஏபி என்ற மேங்கனின் கம்பி தான் இங்கே பயன்படுத்துகிறாங்க. இது 1 மீட்டர் நீளம். இது வந்து என்னது ஒரு இந்த மாதிரி மரத்தாலான ஒரு ஸ்கேல் இருக்கும், அது மேலே வச்சுருப்பாங்க அந்த கம்பி. இங்கே G1 G2ங்கிற ரெண்டு இடைவெளி இருக்குது. தெரியா மின்தடை பி வந்து உங்களுக்கு இந்த இடத்துக்கு இந்த கேப்லையும் அதே மாதிரி கியூங்கிறது வந்து G2 நினச்சிருக்காங்க. இப்போ தொடுசாவி அப்படிலேருந்து அதாவது கால்வாமீட்டர் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈலேருந்து என்னது உங்களுக்கு கால்வாமீட்டர், அதே மாதிரி என்னென்னா உங்களுக்கு வெறுமன் பெட்டி இருக்குது, ஜாக்கி இருக்குது, ஜேக்கு. அதே மாதிரி என்னென்னா இந்த மரச்சட்டங்கள் மேலே இருந்ததுன்னா தாமிரம் அல்லது அலுமினியம் பட்டைகள் இருக்கும், அது மின் கடத்துவதற்காக, இது மின்னோட்டம் போகணும்ல அதுக்காக. அதே மாதிரி ஏ முனை வந்து என்னது மின்கலத்தின் நேர்முனையோடும் பி முனையானது ஒரு சாவி மூலம் நேர்முனை இணைக்கப்பட்டிருக்கு. இந்த அமைப்பில் இருந்தோம், அதுக்கு ஒரு மார்க் உண்டு. செயல்பட பொறுத்த வரைக்கும் அந்த கம்பியின் மீது உங்களுக்கு தொழிற்சாலை நகர்த்தும் போது என்னென்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து என்ன ஆகும், சுழி வழக்கம் காட்டும் கால்வாமீட்டர். அப்போ தான் சரி. பிபிக்யூ கொண்டு ஆர்பிஎஸ்ங்கிற அந்த வீட்ஸ்டோன் சமன்செய் முறைப்படி ரோ இன்ட்டு என்னது இங்கே இந்த பகுதி வந்து என்னது உங்களுக்கு ஏஜே, ஓகேவா? இந்த பகுதி வந்து பிஜே. அப்போ இது L1 L1, இது வந்து L2. இப்போ L1 equal to எல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா L2 equal என்னது 100 மைனஸ் எல். ஏன்னா 100 சென்டிமீட்டரில் வந்து இந்த எல் நீளம் எவ்வளோ ஒன்று வருதோ அது போக பாக்கியுள்ளது அங்கே இருக்கும். அப்போ இந்த ஓரளவு கம்மிக்கான மின்தடை பார்த்தீங்களா, ஸ்மாலாக ஸ்மாலாக அடிபட்டு போயிடும். அப்போ AJ by JB equal L1 by L2 வந்துடும். அல்லது P equal to Q into L1 by L2 வந்துடும். இப்போ தாமிரப்பட்டையில் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து முனை திருத்தம்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கிறதால என்ன பண்ணணும்னா பியில் உள்ளது கீழேயும் கீழே உள்ளது பியிலையும் இந்த மின்தடையை மாற்றி மறுபடியும் செஞ்சு என்ன பண்ணலாம், அதை முனை திருத்தம் பண்ணலாம். இதே வந்து மின்தடை என்ன வேணும்னா உங்களுக்கு rho equal to P into pi r square by L. எல்லுங்கிற கம்பியின் நீளம், பை ஆர் ஸ்கொயர் வந்து கம்பியின் குறுக்கட்டு பரப்பு கண்டுபிடிக்கணும். அதுக்கு எப்படின்னா ஆரம் தேவை. கம்பியின் ஆரம் கண்டுபிடிக்கிறது திருகுகளை பயன்படுத்தலாம்.